எல்லோருக்கும் வணக்கம். விட்டலன் யாருக்கெல்லாம் வேண்டியவனாகிறார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். விட்டலன் பண்டரிபுரத்தில் கோவில் கொண்டுள்ளார். விட்டலன் ருக்மணியோடு இருக்கும் இடம். இந்த இடத்தை பூலோக வைகுண்டம் என்று கூறுவார்கள். ஏனென்றால் பகவான் மனிதனாகவே மனித உணர்வுகளுடன் மனிதர்களோடு கலந்து பேசி உண்டு உறங்கி கழித்து ஆங்காங்கு தேவைப்பட்ட இடத்தில் தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தி அவர்களோடு சந்தோஷமாக வாழ்கிறார். இந்த ஊரில் நாமதேவர் என்ற ஒரு பக்தர் வாழ்ந்து வந்தார். நாமதேவர் வீட்டில் ஜனாபாய் வளர்ந்து வந்தாள். அவள் சின்ன குழந்தையாக இருக்கும்போதே அங்குதான் வளர்ந்தாள். ஆன்மீக வாழ்வு வாழ தேர்ச்சி பெற்று வந்தாள். அடிக்கடி விட்டலனும் ஜனாபாயுடன் நடமாடும் ஒரு இடம் இருந்தது. விட்டலன் ஜனாவின் குடிசையில் அமர்ந்து அவள் பாடும் அபங்கங்களை ரசித்து கொண்டிருப்பார். சில நேரங்களில் விட்டலனின் ஆலயத்திலும் அபங்கங்களை இயற்றி பாடி விட்டலனை மகிழ்விப்பாள். ஒரு நாள் ஆலயத்தில் விட்டலன் எதிரே ஜனா ஒரு புது அபங்கத்தை இயற்றி அதை பாடி காட்டினாள். அப்போது விட்டலன் சொன்னார், ஜனா, இந்த அபங்கம் வெகு அருமையாக இருக்கிறது. நீ சொல்லிக்கொண்டே வா, நான் எழுதுகிறேன் என்று கூறினார். அவள் பாடிக்கொண்டே வரும்போது அடியடியாக விட்டலன் அதை எழுதி கொண்டு வந்தார். அந்த நேரம் பார்த்து நாமதேவர் கோவிலுக்குள் நுழைந்தார். தூரத்திலிருந்தே ஆனந்தமாக ஜனாவின் அபங்கத்தை ரசித்து கொண்டு வந்தார். உள்ளே நுழைந்த ஞானதேவர் ஜனா பாடிக்கொண்டிருப்பதை பார்த்தார். மேலும் விட்டலன் எழுதி கொண்டிருப்பதையும் பார்த்தார். நாமதேவரை கண்டதும் விட்டலன் தன் கையை பின்னால் மறைத்து கொண்டு சிரித்தார். அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. விட்டலா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு விட்டலன் ஒன்றுமில்லையே என்று தான் எழுதியதை மறைத்தார். உடனே நாமதேவர் கேட்டார், என்னை பார்த்ததும் ஏதோ பின்னால் மறைத்தாயே, அது என்ன என்று கேட்டார். அதற்கு விட்டலன், அதுவா, ஜனா அபங்கம்தான், ஏதோ புதியதாக பாடினாள், அதை எழுதி கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு நாமதேவர் உடம்பு குலுங்க சிரித்தார். என்னது, ஜனா அபங்கம் இயற்ற நீ அதை எழுதுகிறாயா என்று கேட்டார். அதற்கு விட்டலன், இதில் சிரிக்க என்ன இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு நாமதேவர் சொன்னார், விட்டலா, ஜனா ஒரு சின்னஞ்சிறு குழந்தை. வாயை திறந்தாலே உன்னை புகழ்வது மட்டும்தான் அவளுக்கு வேலை. அவள் அபங்கம் உன்னையே புகழ்ச்சியாக பாடியதாக இருக்கட்டுமே. உன்னை பற்றி புகழ்ச்சியாக பாடியதை நீயே எழுதி கொண்டிருந்தாயா என்று கேட்டார். அதற்கு விட்டலன், ஆமாம் நாமதேவா, அவள் இயற்றிய இந்த அபங்கம் மிகவும் உண்மையான அன்பினால் மன தூய்மையோடு உருவானது.
எனவேதான் அது என்னை கவர்ந்துவிட்டது என்று கூறினார். உடனே நாமதேவர், அது சரி, உன்னை பற்றி இன்னும் எத்தனையோ பேர் எல்லாம் பாடியிருக்கிறார்களே, அவற்றையெல்லாம் நீ ஏன் எழுதி கொள்ளவில்லை என்று கேட்டார். அதற்கு விட்டலன் சொன்னார், நல்ல கேள்வி கேட்டாய் நாமதேவா. எவ்வளவோ கைத்தேர்ந்த சித்திரக்காரர்கள் வரைந்த விலையுயர்ந்த சித்திரங்கள் இருந்தும் ஒரு தாய்க்கு தனது சிறு குழந்தை கஷ்டப்பட்டு தீட்டியதாக கொண்டு வந்து தரும் ஒரு கிறுக்கல் ஓவியம்தான் மிக சந்தோஷத்தை அளிக்கும். அதுபோல எனக்கும் ஜனாபாய் ஒரு சின்னஞ்சிறு குழந்தை. அவளுடைய அபங்கங்கள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் அவள் உண்மையான பக்தியோடு மன தூய்மையோடு எனக்கு அபங்கங்களை கொடுக்கிறாள். அதனால் நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று கூறினார். அதை கேட்டதும் நாமதேவருக்கு வார்த்தை வரவில்லை. விட்டலா பாண்டுரங்கா என்று கூறி பகவானின் திருவடிகளில் விழுந்தார். ஜனாபாய் இயற்றிய அபங்கங்கள் அவளது அடிமனதிலிருந்து எழும்பிய ஆழ்ந்த பக்தியை கொண்டுள்ளது. ஆசை ஆசையாக விட்டலனுக்கு அர்ப்பணித்தாள். விட்டலனும் அதை ஏற்றுக்கொண்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? விட்டலன் வேண்டுவோருக்கு வேண்டியவராகிறார் என்பதை அறிந்து கொண்டோம். அதனால் நாமும் ஜனாபாய் போல் பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ Krishna பிரச்சோதயாத்.